அவர்கள் வேண்டுவதற்கு முன்னே நான் மறுமொழி தருவேன், அவர்கள் பேசி முடிப்பதற்கு முன்னே நான் பதிலளிப்பேன். ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்துல பிள்ளைகள் சுகமா இருக்கிறாங்க. ரொம்ப கடினப்பட்டு பிள்ளைகளை கஷ்டப்பட்டு படிக்க வச்ச பெற்றோர்கள் வயதான நிலையில இருக்கிறாங்கல்ல, அவங்களோட நிலைமை ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா தாங்க இருக்கு பாக்குறதுக்கு. என்ன அப்படின்னா, பிள்ளைங்க நிறைய நல்ல நிலைமையில இருக்கிறாங்க, உயர்ந்த கல்வி, நல்ல பணம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் பெற்றோரை கவனிக்க முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறாங்க. நேரம் இல்லை. பிள்ளைகளை நம்ம குறை சொல்ல முடியாது, அவங்க நம்ம பிள்ளைங்க இல்லையா, குறை சொல்ல முடியாது. ஆனா அதே நேரத்திலே பெரியவர்களுக்கு செய்ய வேண்டிய, வயதானவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்தாகணும். அப்போ இதுல நம்ம யோசிச்சோம்னா, ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டுல பிள்ளைங்க எல்லாம் வெளிநாட்டுல இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு கஷ்டம் என்னன்னா, பிள்ளைகளை குழந்தைகளை வளர்க்க முடியல. அதனால என்ன செய்யறாங்கன்னா, அம்மா ஒரு இடத்துல, அப்பா ஒரு வீட்டுல, ஆறு மாசம் இங்க ஆறு மாசம் மாறி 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 அம்மா அப்பா கை வயதான காலத்துல ஒன்னா இருக்கவே முடியாது. இவங்க வீட்டுல அம்மா ஆறு மாசம் இருப்பாங்க, அப்பா அந்த வீட்டுல இருப்பாரு ஆறு மாசம், அப்புறம் ஷிஃப்ட் இப்படி மாறிட்டே இருக்கும். சரி, மாறுறாங்களே, அவங்களுடைய மனநிலையும் புரிந்து கொள்றது இல்லை. அதே நேரத்துல அவங்களுக்கு ஏதாவது தேவைகள்னா அவங்களுடைய தேவைகளை சந்திக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு டைம் கிடையாது. வீட்டில வந்து குழந்தைகளை பார்த்து கொள்வதற்கும், கடைக்கு போயிட்டு வர்றதுக்கும், வீட்டு வேலைகளை செய்வதற்கும் இன்னைக்கு நிறைய நேரங்கள் இருக்கிறாங்க. கேட்டா உரிமை, எங்க அம்மா எங்க அப்பா அப்படின்ற ஒரு உரிமை இன்னைக்கு இருக்கு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களே நம்ம குறை சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களுக்கும் வேற ஆதரவும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு இம்பேலன்ஸ் இருக்குது இல்லையா இந்த உலக வாழ்க்கையில. அப்ப இதை நாம் எப்படி சரி செய்யறது? அப்போ நமக்கு ஏதாவது தேவைகள் அப்படின்னா நம்ம வந்து கடவுளை தாங்க கூப்பிடணும். ஏன்னா பிள்ளைகள் முக்கியம், பிள்ளைகளுக்கு பெற்றோர் முக்கியம். அப்ப இரண்டு பேருக்குமே முக்கியம். இரண்டு பேருமே ஒரு நல்ல மனநிலையில இருந்து ஒருவரை ஒருவர் தாங்கி கொள்வதற்கு நம்ம வந்து என்ன செய்யணும், கடவுளை தான் மன்றாடணும். அப்போ கடவுள் சொல்ற ஆபத்து நேரத்துல அவர் நம்ம கூப்பிடல, கூப்பிடுறதுக்கு முன்னாடியே ஓடி வந்து நம்ம உதவி செய்வாராம். நம்ம பிள்ளைங்களுக்கு கூட ஃபோன் பண்ணாதான் வருவாங்க, அப்புறம் டைம் இல்லைன்னுவாங்க. வந்தாலும் என்ன சார் நீ செய் நீ செய் போட்டி போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழல்ல நம்ம கூப்பிடாமலேயே நமக்கு வந்து ஒருத்தர் உதவி செய்யறவர் யாருன்னா கடவுளாம். எவ்வளவு பெரிய ஆச்சரியம் இல்ல? அப்போ நம்ம வாயில சொல் பிறவாதற்கு முன்பே, நம்ம மனதில் அந்த எண்ணங்கள் உதிக்கும் போதே நம்முடைய தேவை என்ன என்பதை கடவுள் அறிஞ்சிருக்கிறார். அப்போ நம்ம கூப்பிடுறதுக்கு முன்னாடியே வராரு. நாம அதுக்கப்புறம் நம்மளுடைய தேவைகள் என்னன்னு கேட்கறதுக்கு முன்னாடி அவர் வந்து என்ன பண்ண, நம்மளுடைய தேவைகள் எல்லாம் அவர் வந்து சரி செய்யறதுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாருங்க. அப்புறம் நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டியதுதான். அவர் இப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்கு கூட இருக்கிறார்ல. இந்த உலக உறவுகள் நம்மை கைவிட்டாலும் நம்மை கைவிடாத நேசர் ஒருவர் உண்டு.
நம்மை விசாரிக்கிற அவர் ஒருவர் உண்டு. அப்போ இந்த உலகத்துல இருக்கிற உறவுகளை குறித்து நம்ம கலங்காமல், அதை பத்தி யோசிக்காமல், ஆண்டவர் மேல நம்ம நம்பிக்கை வைத்து ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம் வரும்போது, நம்ம வாழ்க்கை ஆபத்து நேரிடும் போது, வலிகள் வேதனைகள் வரும்போது அவரை கூப்பிடுங்க. கூப்பிடுறதுக்கு முன்னாடி அவர் நிச்சயமா ஓடி வந்து இந்த நாள்ல உங்களுக்கு உதவி செய்யறவரா இருக்கிறார். சந்தோஷம் இதனால தூங்குறீங்களா? கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் அழைக்காமலே எங்களுக்கு ஓடி வந்து எங்களுக்கு உதவி செய்கிறவர் நீர். இதனாலே எங்களுக்கு ஆசீர்வாதமா நீ தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.